அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் ஸ்ரீ காஞ்சி மகான் தொடரில் எங்கள் தொழில்நுட்ப கலைஞர்களோடும் தயாரிப்பு குழுவோடும் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாள் மட்டுமல்ல, வருடத்தின் எல்லா நாளும் உங்களுக்கு இனிய நாளாக மாறட்டும், மலரட்டும். ஒரு சிறிய விடுமுறைக்கு பிறகு நீங்கள் எல்லாம் புத்துணர்வோடு உங்களுடைய பணிகளை புறப்படுவதற்காக அலுவலகத்திற்கும் பள்ளிக்கும் செல்லக்கூடிய அத்தனை பேரும் பெரியவாளை செவிமடித்து செல்வது மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றது. நாள்தோறும் உங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க ஸ்ரீ சங்கரா யூடியூப் சேனலில் ஒவ்வொரு நாள் மாலையும் இது உடனுக்குடன் சங்கராவில் ஒளிபரப்பாகக்கூடிய அன்றைய நிகழ்வுகள் பதிவிறக்கம் செய்யப்படுகிறது. நீங்கள் அதை பார்த்து பலருக்கும் பரப்பலாம் என்கின்ற கொசுறு செய்தியை சொல்லி நேரடியாக நாம் நிகழ்வுக்குள் செல்கின்றோம். பெரியவாவும் விஷ்ணு கர்மாவும், பெரியவாவும் விஸ்வகர்மாவும், பெரியவாவும் விஸ்வகர்மாவும். என் அன்புக்குரியவர்களே, நான் ஒரு தேசாந்திரி போல பயணப்படுகின்றவன். அண்மையிலே சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிவஸ்தலத்திற்கு அடியேன் சென்றிருந்தேன். அதிலே நிறைய அன்பர்கள் ஒன்று திரண்டு அங்குள்ள சுப்பிரமணிய சுவாமி சன்னதியிலே ஒரு மண்டலம் விரதம் இருந்து அங்கிருந்து பழனிக்கு பாத யாத்திரை செல்லக்கூடிய ஒரு வழக்கத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் சங்கரா தொலைக்காட்சியை பார்க்கக்கூடிய அன்பர்கள். அதிலே பாலு என்கின்ற ஒரு அற்புதமான ஆன்மீக அன்பர் நிறைய சகோதரர்களோடு ஒன்றிணைந்து ஒரு கூட்டமைப்பாக அந்த வழிபாட்டு குழுவை அமைத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவர்களுடைய நிகழ்வுக்கு பங்கு பெறச் சென்ற நான் அங்கு பெரியவருடைய பக்தர் ஒருவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அவர் சொன்ன ஒரு கதை எனக்கு மெய்சிலிர்ப்பை ஏற்படுத்தியது. நாள்தோறும் சங்கராவில் பெரியவாரை பற்றிய கருத்துக்களை, எண்ணங்களை, கதைகளை சொல்லி வரக்கூடிய நீங்கள் உங்களுக்கு ஒரு புதிரான விஷயம் சொல்கின்றேன் என்று சொன்னார். நீங்கள் வந்திருக்கக்கூடிய சிவகங்கை சீமை பக்கத்திலே இருக்கக்கூடிய காரைக்குடி, இளையாத்தன்குடி, இந்த பக்கத்திலே இருக்கக்கூடிய ராமநாதபுரம், இது எல்லாம் பெரியவாளுக்கு பிடித்த இடம். ஒரு முறை பெரியவா இந்த பகுதியில் முகாமிட்டிருக்கின்ற போது விஸ்வகர்மா அமைப்பைச் சேர்ந்தவர்கள் அவரை சென்று சேவித்து பழங்களை எல்லாம் கொடுத்து ஆசிர்வாதம் வாங்க வந்தபோது, விஸ்வகர்மாவுடைய தொழில் மேன்மையோடு இருக்கட்டும், உங்களுக்கு யாருக்காவது குப்பமுத்து ஆசாரி பற்றி தெரியுமா என்று கேட்க எல்லோரும் ஒருவரை ஒருவர் புருவத்தால் பேசிக்கொண்ட போது மகா பெரியவர் சொன்னாராம், தமிழகத்தினுடைய மிகப்பெரிய வீரத்தின் விளைநிலம் எது என்று கேட்டால் சிவகங்கை சீமை. சிவகங்கை சீமை என்றவுடன் மனிதர்களுக்கு நினைவுக்கு வருவது காளையார் கோவில். அதைவிட நினைவுக்கு வருவது வீரமங்கை வேலு நாச்சியார். வேலு நாச்சியாருக்காக தன்னை மாய்த்து கொண்ட குயிலி, இவர்களுக்கெல்லாம் துணை நின்ற மருது சகோதரர்கள். இந்த மருது சகோதரர்கள் கட்டிக்காத்த காளையார் கோவிலை ஒருமுறை வலம் வந்த போது திருக்கோயிலுக்கு தேர் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். பெரியவா சொன்ன கதை. இந்த திருக்கோயில் தேருக்கு பெரிய மருது திட்டமிட, சின்ன மருது சரி என்று ஒப்புக்கொள்ள, பத்து விஸ்வகர்மா பகுதியைச் சேர்ந்த ஆசாரிகளை அழைத்து வந்து தேருக்கு அவர்கள் முன் அனுமதி பெற்று ஒருவராகிய குப்பமுத்து ஆசாரியை உறுதி செய்ய, அவரோ என்னால் தேர் செய்ய முடியாது என்று மன்னனிடம் கைகூப்பி வேண்டியுள்ளார். மன்னன் இரண்டு மூன்று முறை சிந்தித்து நீங்கள்தான் செய்ய வேண்டும் என்று அன்பு கட்டளையிட, மீண்டும் என்னை விட்டுவிடுங்கள் என்று ஆசாரி சொல்ல, முடியாது என்று மறுக்க, கடைசியாக குப்பமுத்து ஆசாரி தேர் செய்ய சம்மதிக்க, பெரிய மருது அதற்கு பரிசாக எதை கேட்டாலும் தரேன் என்று சொல்ல, தேர் தயாராகி காளையார் கோவிலினுடைய கட்டி காத்த சின்ன மருது பெரிய மருதுவினுடைய அற்புதமான சொல்வோட்டத்துடன் ஒரு தேரோட்டம் தயாராகி நின்றது. இப்போது தேர் தயாரான பிறகு வெள்ளோட்டம் நடைபெற வேண்டும். ஆனால் இப்பொழுது பெரிய மருது கேட்டார் சின்ன மருதுவை, நாம் தேர் செய்த குப்பமுசு ஆசாரியை வரச் சொல், அவருக்கு ஏதேனும் பரிசு வழங்க வேண்டும் என்று. ஆசாரியும் வந்தார். அவையினர் ஊர் மக்கள் கூடி நின்றார்கள். என்ன வேண்டும் குப்பமுத்து ஆசாரி என்று கேட்டார். நாளை தேர் வெள்ளோட்டம் வருகின்ற போது நான் இந்த ஊரின் மன்னனாக வேண்டும். உங்கள் தலைப்பாகையும் கால் ஜதியையும் உங்கள் கையிலே இருக்கக்கூடிய உடைவாளையும் எனக்கு தாருங்கள் என்றவுடன் சின்ன மருது உடைவாளை எடுத்து யாரை பார்த்து என்று கூக்குரலிட்ட போது பெரிய மருது சொன்னாராம், பொறுமை, நாம் தான் வாக்கு கொடுத்தோம், தருகிறேன் என்றார். மறுநாள் கதிரவன் உதித்தான். இந்த குப்பமுத்து ஆசாரி அரசனாக மாறினான். தேர் வடம் வந்தது. தேரோட்டம் வெள்ளோட்டம் முடிந்து அதனுடைய நிறுத்த இடத்திற்கு வந்தபோது குப்பமுத்து ஆசாரி தலைகுப்புற விழுந்து தேர் சக்கரத்தில் மாட்டி குருதி கொப்பளித்து குற்றுயிரும் குலையுருமாக கிடந்தான். அவனை எடுத்து மடியில் போட்ட பெரிய மருது ஏன் இந்த செயல் என்று கேட்டபோது, மகாராஜா, மன்னிக்க வேண்டும். நீங்கள் தேர் செய்ய என்னை கேட்டபோது நாம் பிரசன்னம் பார்த்தபோது தேர் வெள்ளோட்டம் வருகின்ற அன்று நாட்டை ஆளும் மன்னனுக்கு ஆபத்து, தேர் வெள்ளோட்டம் வருகின்ற போது நாட்டை ஆளும் மன்னனுக்கு ஆபத்து என்றார்கள். எனவே உங்களுக்கு ஆபத்து என்று இல்லை, நாட்டை ஆளும் மன்னன் என்றால் நான் இன்றைக்கு ஆண்டால் நீங்கள் தப்பித்து கொள்ளலாமே என்று இந்த பதவியை கேட்டேன். மக்கள் மீது அன்பு செலுத்தக்கூடிய நீங்களும் மகானாகிய கடவுள்கள் மீது அன்பு செலுத்தக்கூடிய நீங்களும் இந்த மண்ணை காக்க வேண்டும் என்பதற்காக உயிர் துறந்தேன் என்றாராம். அப்பொழுது பெரிய மருது சொன்னாராம், என் தமிழ் மக்கள் எப்படி பார், அதிலும் விஸ்வகர்மா எப்படி பார், குப்பமுத்து ஆசாரி மண்ணை மக்களை மன்னனை ஆண்டவனை காப்பாற்ற தன் உயிரை தந்த இனம் விஸ்வகர்மா என்று சொன்னபோது அந்த அத்தனை விஸ்வகர்மா சங்கத்தினரைச் சேர்ந்த தோழர்கள் மெய் சிலிர்த்து போனார்களாம். இப்படி அறிவு சுரங்கத்தின் அடையாளமாய் விளங்கியவர் பெரியவா. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.